வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வியக்கத்தக்க ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய பழம் பப்பாளி பழம் அப்படின்னா அது வந்து மிகை கிடையாது, அது உண்மைதான். ஸோ இந்த பழம் வந்து ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். ஆனால் பப்பாளி பழத்தை அளவுக்கு அதிகமாக உட்கொள்வது நமக்கு பெரும் தீமைகளை விளைவிக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ அந்த சத்துக்கள் ஆரம்பித்து vitamin B, vitamin C, vitamin E மற்றும் விட்டமின் கே வரைக்கும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதனுடன் கலோரிகள், கொழுப்பு, புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட் போன்ற ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய செரிமான அமைப்பு வந்து சீராக இருக்கும். இது தவிர மருத்துவ குணங்கள் இருந்திருக்கக்கூடிய பப்பாளி நீரிழிவு, புற்றுநோய், இதயம் தொடர்பான பிரச்சனைகளை சரி பண்ணிடும். ரத்தத்தில் வந்து ரத்த பிளேட்லெட்டுகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கெல்லாம் பப்பாளி இலை சாறு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இது பப்பாளியாக இருந்தாலுமே, பப்பாளியினுடைய சாறாக இருந்தாலுமே அளவுக்கு அதிகமாக அதை உட்கொள்வது நம்மளுடைய உடல்நிலையை வந்து கெடுக்கும். இது ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு நன்மைகளை தருகிறதோ அதே அளவு தீமைகளையுமே உண்டாக்கும். ஸோ பப்பாளியை முதல்ல நம்ம எந்த அளவுக்கு வந்து சாப்பிடணும், அந்த பப்பாளி இலை சாறை எந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். பப்பாளி பழத்தையும் பப்பாளி இலை சாறும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது இருக்கக்கூடிய அந்த தீமைகள் என்னென்ன, அந்த தீமைகள் வந்து எப்படி விடுபடணும் அப்படின்ற அனைத்து தகவல்களை பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம ஒரு நாளில் எவ்வளவு பப்பாளி வந்து சாப்பிடணும், எவ்வளவு பப்பாளி இலை சாறு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத அளவை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த அளவு அதிகமாகும் போது தான் நமக்கு வந்து தீமைகள் ஏற்படுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு 100 கிராமில் ஆரம்பித்து 120 கிராம் இந்த அளவில் தான் நம்ம பப்பாளி வந்து சாப்பிடணும். 100 கிராம் முதல் 120 கிராம் பப்பாளியை மட்டுமே சாப்பிட வேண்டும் அப்படின்றத நிபுணர்கள் வந்து நமக்கு பரிந்துரைக்கிறாங்க. இதை விட அதிகமாக பப்பாளி வந்து சாப்பிடும்போது பலன் கிடைக்கிறதுக்கு பதிலாக நமக்கு வந்து தீமை தான் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பப்பாளி வந்து இந்த 100 கிராம்லேருந்து 120 கிராம் வரைக்குமே சாப்பிட பழகிக்கோங்க. இதை தவிர பப்பாளி இலையினுடைய சாறு, அந்த ஜூஸ் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தினமும் 5 ஸ்பூனில் ஆரம்பித்து 6 ஸ்பூன்கள் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. பப்பாளி எப்போதுமே நீங்கள் சாப்பிடுவதற்கு 2 முதல் 3 மணி நேரத்திற்கு முன் அல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2லிருந்து 3 மணி நேரத்திற்கு அப்புறமாக தான் பப்பாளி பழத்தை வந்து சாப்பிடணும். ஸோ இதுதான் அந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம், அப்புறம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு. ஸோ இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை விட நீங்கள் பப்பாளி பழத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உணவு குழாயை வந்து சேதப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பப்பாளியில் வந்து லேட்டக்ஸ் மற்றும் பப்பைன் என்ற கலவை இருக்குது. இது கார்போஹைட்ரேட், கொழுப்பு மற்றும் புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அந்த பணிகள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு ஊட்டச்சத்துக்கள் தான் இது எல்லாமே. ஆனால் இதெல்லாமே நமக்கு அதிகப்படியாக கிடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா தொண்டைக்கு இது வந்து சேதத்தை விளைவிக்கும். அது குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உணவு குழாயை சுருங்க வச்சிரும் அப்படின்றத ஆராய்ச்சி ஒன்றில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய உணவுகளை வந்து பப்பாளி அளவுக்கு அதிகமாக சேர்க்காதீங்க, அளவோடு சாப்பிடுங்க.
பப்பாளியை நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு உங்களுக்கு ஏற்படலாம். பப்பாளியை அதிகமாக சாப்பிடுவது எப்போதுமே உடல் நலத்திற்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடியது தான். இதனுடைய அதிகப்படியான நுகர்வு காரணமாக வயிற்றுப்போக்கு மற்றும் செரிமான அமைப்புக்கு சேதம் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. பப்பாளி பழத்தில் காணப்படக்கூடிய அதிக ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து உணவை வேகமாக செரிக்க வச்சிரும். மலத்தை இன்னும் மென்மையாக்கி மலமிளக்கியாக செயல்பட வச்சிரும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மலம் விளக்கக்கூடிய ஒரு மருந்தாக தான் பப்பாளி பழத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா ஃபைபர் நார்சத்து நமக்கு கிடைக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனை விடுபட்டலாம், சீரற்ற குடல் இயக்க பிரச்சனை விடுபட்டலாம். ஆனால் நீங்கள் அதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது மலம் இன்னும் மென்மையாகும் போது என்ன ஆகும்னா வயிற்றுப்போக்கு பிரச்சனை நமக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா அளவாக பப்பாளி பழத்தை சாப்பிடுங்க. சர்க்கரை மருந்துகளோட தவறுதலாக கூட நீங்கள் பப்பாளி வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா பப்பாளி பழத்தை சாப்பிட்றது முன்னாடி கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது அவசியம். நீங்கள் வந்து நீரிழிவு மருந்து சாப்பிடுபவர்களாக இருந்தீங்கன்னா பப்பாளி சாப்பிடுறது உங்களுக்கு நல்லது கிடையாது. இதுக்கு காரணம் பப்பாளியில் சர்க்கரை நோய் எதிர்ப்பு தன்மை இருக்குது. இதனுடைய பயன்பாடு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய பிரச்சனைகளை இன்னும் அதிகப்படுத்தணும். அதனால் பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து இன்னும் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அபாயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பப்பாளியை உங்களுடைய உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்காதீங்க. சுகர் பேஷண்ட்ஸ் அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சேர்க்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டே ஆகணும்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மருத்துவ பரிந்துரை, மருத்துவ ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்களாகவே ஒரு அசம்ஷனில் அதை சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு அப்புறம் கடுமையான பக்க விளைவுகளை அதிகப்படுத்திடும். ரத்தத்தை மெலிக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை நீங்கள் பப்பாளியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சில மருந்துகளோட பப்பாளியை உட்கொள்வதுமே சைடு எஃபெக்ட் வந்து ஏற்படுத்தும். குறிப்பாக ரத்தத்தை மெலிக்கக்கூடிய அல்லது பிளேட்லெட் எதிர்ப்பு மருந்துகள் அதிகளவு நீங்கள் உங்களுடைய உணவுகளில் வந்து, அதாவது அந்த பிளேட்லெட் மருந்துகளை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதிகளவு பப்பாளியை உட்கொள்வதற்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவரை அணுகி ஆலோசனை மேற்கொள்ளணும். ஏன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் கே சத்து இந்த மருந்துகளுக்கெல்லாம் சைடு எஃபெக்ட் வந்து கொடுக்கும், இடையூறு வந்து விளைவிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. ஹை புரோட்டீன் ஃபுட்ஸ், உயர் புரத உணவுகளோட நீங்கள் பப்பாளி பழத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளியில் இருக்கக்கூடிய பப்பேன் சில புரதங்களினுடைய செரிமானத்தில் குறுக்கிடலாம். இறைச்சி போன்ற உயர் புரத உணவுகளோட பப்பாளி இணைக்கிறதை நீங்கள் தவிர்க்கணும். அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹை புரோட்டீனை செரிமானம் பண்ணுறதுக்கு செரிமான மண்டலம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறதால அஜீரணம் பிரச்சனை வந்து ஏற்படும், கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைலாம் ஏற்படும். ஸோ அதனால் வந்து ஹை புரோட்டீன் ஃபுட்ஸோட பப்பாளி சேர்த்து சாப்பிடாதீங்க. தயிர் போன்ற உணவுகளோட பப்பாளி எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால், தயிர், இந்த மாதிரி நிறைய மில்க் ப்ராடக்ட்ஸ், பால் சார்ந்த பொருட்கள் இது எதாக இருந்தாலுமே அது கூட நீங்கள் வந்து தயிர் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா செரிமான அசௌகரியம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதை நீங்கள் தனித்தனியாக தான் உட்கொள்ளணும். ஒன்று நீங்கள் பால் எடுத்துக்கணும், இல்லை பப்பாளி எடுத்துக்கணும். தயிர், பால், பாலாடை, வெண்ணெய், இதெல்லாமே பன்னீர் போன்ற பால் மற்றும் பால் பொருட்களோட பப்பாளி வந்து சேர்த்து சாப்பிடாதீங்க. அதிக கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளோட நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி வந்து ஒரு குறைந்த கொழுப்பு இருக்கக்கூடிய பழம். மேலும் அதிக கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளோட இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அஜீரணத்துக்கு தான் இது வழிவகுக்கும், கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பப்பாளி நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது கடுமையான தோல் எரிச்சல் வந்து ஏற்படலாம், அலர்ஜி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பப்பாளி சாப்பிட்டாலே அலர்ஜி, அவங்களாம் தனி கேட்டகரி, அவங்கள விட்டுடலாம். பப்பாளி அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அலர்ஜி ஏற்படாத நபர்களுக்கு கூட அலர்ஜி ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் பப்பாளி பழத்தை அளவோடு தான் சாப்பிடணும். கருப்பை சுருக்கங்கள், அதாவது கருச்சிதைவு ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குது. அதனால் பெண்கள் வந்து கவனத்தோடு இருக்கணும். கரோட்டினீமியா என்று சொல்லக்கூடிய தோல் நிறமாற்றம் ஏற்படும். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளங்கால்கள் மற்றும் உள்ளங்கைகளில் மஞ்சள் நிறம் தோன்றும். ஸோ இதுதான் பப்பாளியை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிரச்சனையான கரோட்டினீமியா பிரச்சனை ஏற்படும். வயிற்று கோளாறு, சுவாசிக்கிறதுல சிரமம் அல்லது மூச்சு திணறல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளுமே அப்பப்போ உங்களுக்கு ஏற்படும். அளவாக தான் பப்பாளியை நம்ம சாப்பிட்டாகணும். முட்டையையும் பப்பாளியும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி சாப்பிட்ட பிறகு முட்டை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா இதனால் பல பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க நேரிடும். அதாவது மலச்சிக்கல், வாந்தி, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து உண்டாகும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல்லாம் ஏற்படக்கூடாதுன்னா பப்பாளியும் முட்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடாதீங்க. சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்ற இந்த மாதிரி பழங்களோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா சிட்ரஸ் பழங்கள் மற்றும் பப்பாளியில் விட்டமின் சி நிறைந்திருக்கு. இது அளவுக்கு அதிகமாக நமக்கு கிடைச்சிறதால ஒன்றாக சாப்பிடும்போது நெஞ்செரிச்சல் நமக்கு வந்து ஏற்படும், கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸோட பப்பாளி பழத்தை நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. குறிப்பாக வந்து குளிர்ந்த நீர், அந்த சில் வாட்டர் நம்ம வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி சாப்பிட்ட உடனே உங்களுக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணுச்சுன்னா ஒருபோதும் அந்த குளிர்ந்த நீரெல்லாம் குடிக்காதீங்க. நார்மல் வாட்டர் குடிக்கலாம், இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம். நீங்கள் சில் வாட்டர் குடிச்சிங்கன்னா அது உங்களுடைய மெட்டபாலிசத்தை வந்து பாதிக்கும், வளர்ச்சிதை மாற்றத்தை முழுமையாக பாதித்து கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். நிபுணர்களுடைய கூற்றுப்படி பப்பாளியை அதிக அளவில் சாப்பிட்றது தவிர்க்கணும். ஏன்னா அனைவருமே வந்து தவிர்த்து தான் ஆகணும். ஏன்னா பப்பாளியில் வந்து நார் சத்து, பப்பைன் போன்ற நொதிகள் இருக்கிறதால அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது வயிற்று புரணி அது வந்து நமக்கு எரிச்சல் அடைய ஆரம்பிக்கும். குடல் புண்கள் நமக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. தளர்வான மலம், அதாவது வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடிய அந்த பக்க விளைவுகள் பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பப்பாளி பழத்தை அளவோடு சாப்பிட்றது தான் நல்லது. எப்போதுமே பப்பாளி பழம் நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியோர்கள் வரைக்கும் அனைவருமே பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாம். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக சரியாயிடும் தான். ஆனால் பப்பாளி பழத்தை மட்டும் கிடையாது, எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அது போல தான் பப்பாளி பழத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் போதும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. இதெல்லாம் தெரிந்து கொண்டு அளவோடு மட்டுமே பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. பப்பாளி பழத்தை சேர்க்கக்கூடாத உணவுப் பொருள்களோட சேர்த்து சாப்பிடாதீங்க. அதிலிருந்து கொஞ்சம் விலகி இருங்க. நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.